Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா சிறுகீரை கடையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். சிறுகீரை கடையலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கட்டு சிறுகீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் புல்லுலாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி பாசிப்பருப்பு மூணு டீஸ்பூன், துவரம்பருப்பு மூணு டீஸ்பூன், பச்சை மிளகாய் மூணு நான் கீறி வச்சுருக்கேன். பத்து பல்லு பூண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி சிறு கீரை பருப்பு கடையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கலாம் வாங்க. கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வாரம் இரண்டு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம இதை நல்லா இப்போ கழுவி எடுத்துக்கலாம். நம்ம கீரையை நல்லா கழுவி வச்சு பாருங்கள். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாசி பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பை நல்லா கழுவி வச்சு இப்போ சேர்த்துக்கலாம் குக்கரில். சேர்த்தாச்சு பாருங்கள். நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், பூண்டு, பச்சை மிளகாய் வச்சு தான் பச்சை மிளகாய், காயத்தூள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கலாம். பாருங்க, நம்ம வந்து கடையிற மத்தை வச்சு நல்லா இப்போ கடைஞ்சிக்கலாம். பாருங்க, சூப்பராக சிறுகீரை கடைகள் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கீரை அடிக்கடி வீட்டில் சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா கடைஞ்சாச்சு. நம்ம ஒரு கொதி விட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ தாளித்து ஊற்ற போகிறோம். பாருங்க, நம்ம கடாயை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கீரையில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நமக்கு இப்போ நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ தாளிச்சதை ஊற்றிக்கலாம். நமக்கு சிறுகீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முறை இப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சிறுகீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.